நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vaisya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஜனவசியம் செய்வதற்கான அரிய மூலிகை பயன்பாடு பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கிறோம். ஜனவசியம் தேவைப்படும் நபர்களாக இருக்கக்கூடிய real estate செய்பவர்கள், ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் ஆகியோருக்கு இந்த ஜனவசிய மூலிகையை முறைப்படி பயன்படுத்தும் பொழுது அதிக அளவிலான vasiyam உண்டாகி ஜனங்கள் இவர்களை பார்த்து ஈர்க்கப்படுவார்கள். இந்த சக்தியை கொடுக்கக்கூடிய மூலிகை எது, அதை எடுப்பது எப்படி, பயன்படுத்துவது எப்படி, அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கிறோம். நமது mooligai vaisya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வட்டி தொழில், வியாபாரம், real estate இது போன்ற அதிக அளவிலான மக்களுக்கு தேவைப்படக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஜனவசியம் என்பது இருந்தால்தான் இவர்களுடைய வியாபாரமும் தொழிலும் சிறக்கும். சிலருக்கு இயற்கையாகவே கிரகங்களின் அமைப்பின் காரணமாக ஜனவசியம் என்பது ஏற்பட்டு தொழில் நல்ல முறையில் சென்று கொண்டிருக்கும். ஆனால் சிலருக்கு சில நேரங்களில் நன்றாக சென்று கொண்டிருந்த தொழிலும் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். அவ்வாறு இருக்கக்கூடிய ஜனவசியம் குறைவாக இருக்கக்கூடிய ஜனவசியம் தேவைப்படக்கூடிய நபர்கள் இந்த முறையை செய்யும் பொழுது ஜனவசியம் அதிகமாக ஏற்பட்டு உங்கள் தொழில் விருத்தியாகும், லாபம் கிடைக்கும், பேரும் புகழும் உடனடியாக வந்து சேரச் செய்யக்கூடிய இந்த ஜனவசியம் ஏற்படுத்துவதற்கு விஷ்ணுகிராந்தி மூலிகையை பயன்படுத்தி ஜனவசிய மை தயார் செய்ய வேண்டும். இந்த விஷ்ணுகிராந்தி மூலிகையானது வெள்ளை மற்றும் ஊதா நிறத்தில் இருக்கும். இதில் வெள்ளை நிற விஷ்ணுகிராந்தியை பயன்படுத்தினால் இதற்கான வசிய சக்தி மிகவும் அதிகமாக இருக்கும். ஜனவசியம் செய்வதற்கு வெள்ளை விஷ்ணுகிராந்தியை நீங்கள் பயன்படுத்தினால் நல்லது. அல்லது ஊதா நிறத்தில் இருக்கக்கூடியதை பயன்படுத்தலாம். ஆனால் பலன் சிறிது காலதாமதமாக கிடைக்கும் உங்களுக்கு. வெள்ளை விஷ்ணுகிராந்தியானது பொதுவாக தேவவசியம், தேவ பூஜைகளுக்கு பயன்படுத்தக்கூடியது. இந்த விஷ்ணுகிராந்தி மூலிகையானது நமது காணொளியில் வருவதைப் போல இருக்கும். இந்த விஷ்ணுகிராந்தி மூலிகையை பறித்து எடுத்து நேரடியாக நிழலில் அல்லாமல் உலர்த்தி பயன்படுத்த வேண்டும். இந்த மூலிகையை பறிக்க வேண்டும் என்கின்ற நபர்கள் இதை பறிப்பதற்கு முன்பாக இந்த மூலிகை இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று இந்த மூலிகைக்கு முறையாக மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை ஓதி அதன் பிறகு இந்த மூலிகையை ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வர வேண்டும். இந்த மூலிகையை பறிக்கக்கூடிய நாள் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமையாக மட்டுமே இருக்க வேண்டும். ஜனவசியத்திற்கு உதவக்கூடியது இந்த மூலிகை என்பதனால் இதனை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் பறித்தால் விசேஷமாக இருக்கும். பறித்து எடுத்து வந்த மூலிகையை நாம் முன்னே சொன்னபடி நேரடியாக வெயிலில் அல்லாமல் நிழலில் உலர்த்தி ஓரிரு நாட்கள் உலர்த்தினாலே போதும், நன்றாக பொடி பொடியாக ஆகக்கூடிய அளவிற்கு இந்த மூலிகை மாறிவிடும். இதை பச்சை கற்பூரம் கொண்டு புது மண் சட்டியில் நன்றாக கருக்கி எடுத்துக்கொண்டு அதனுடன் புனுகு, கோரோசனை, அரகஜா, ஏலக்காய், சந்தன அத்தர் இவற்றை கலந்து நன்றாக மையாக அரைத்து கொள்ள வேண்டும். இந்த மை தயாரான பிறகு இதனை கண்டிப்பாக அதிக நாட்கள் வைப்பதற்காக வெள்ளி சிமிழில் மட்டுமே வைக்க வேண்டும். அதாவது வெள்ளி டப்பாவில் மட்டுமே வைக்க வேண்டும். வைத்து உங்களுடைய தொழில் சம்பந்தமான, வியாபாரம் சம்பந்தமான வேலைகளுக்காக நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், ஃபைனான்ஸ் தொழிலாக இருந்தாலும் உங்களை பார்த்த மாத்திரத்தில் உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு உங்களுக்கு வசியமாகி அதிக அளவிலான மக்கள் உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு உங்கள் வியாபாரத்திற்கு உதவுவார்கள். real estate செய்பவர்களாக இருந்தால் நிலம், வீடு, மனைகள் விற்பனை மிக அமோகமாக நடைபெறும். ஃபைனான்ஸ் தொழிலாக இருந்தால் உங்களிடம் ஃபைனான்ஸ் கேட்டு வரக்கூடிய நபர்களின் எண்ணிக்கையானது இந்த மையை பயன்படுத்த ஆரம்பித்த பிறகு மிக அதிகமாக இருக்கும். ஜனவசியம் உண்டாக்கக்கூடிய இந்த மூலிகையினை முறைப்படி எடுத்து மை தயாரித்து நாம் சொன்னபடி நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்வில் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த மூலிகை கிடைத்து இதை பயன்படுத்த இயன்ற அன்பர்கள் நீங்களே தயார் செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மூலிகை கிடைக்காது, தயார் செய்வதற்கான முறைகள் தெரிந்தும் எங்களால் இயலாது என்கின்ற நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vaisya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.